சாதம் வெந்து கொண்டு இருக்கிறது. குழம்பு என்ன வைக்கிறது என்று தெரியாமல் குழம்பி போய் உட்கார்ந்து இருக்கிறேன். கடையில் தான் வாங்கணும். ஓ அப்படியா? காய் இருந்தால் ஏதாவது சாம்பாரை கூட போட்டு வைங்க, பருப்பு போட்டு. ஏண்ணா? ஓகே பாய் சொல்லி ஹார்ட்டு கொடுக்குறாங்க Raji sister. Okay bye bye. Bye sister. எனது அன்பு ராஜி சிஸ்டருக்கு ஹார்ட்டு கொடுக்குறாங்க ராஜி. நம்ம முகிலண்ணா. குழம்பு எப்படி வைப்பது நினைத்தாலே குழம்பித்தான் வருகிறது, குழப்பம்தான். ஆமாம் ஆமாம் சிஸ்டர், சாப்பாடை கூட வச்சிடலாம். ஆனால் என்ன குழம்புன்னு டிசைட் பண்ண முடியல. பெரிய கொடுமை. இதில் எந்த கொடுமையும் கிடையாது சிஸ்டர். டெய்லி அப்படி தான் எங்கள் வீட்டில் என்ன வைக்கிறது என்ன வைக்கிறது இப்படியே யோசனை தான். ஏன் கேட்குறீங்க? ராஜி சிஸ்டர் ஹார்ட்டு கொடுக்குறாங்க. ஹரி எங்கே போன? அதுங்குள்ளே ஓடி போயிட்ட. என்ன குழப்பம் சொல்லுங்க, தீர்த்திடுவோம். இல்லை ஹரி, என்ன குழம்பு வைக்கிறது? டெய்லி என்ன குழம்பு வைக்கிறது ஒரே கன்ஃபியூஸு. அதை தான் சொல்லிகிட்டு இருக்கோம். எனது அன்பு ராஜி சிஸ்டர், ஆமை குழம்பு என்னத்தை, ஆமாம் குழம்பு என்னத்தை மச்சான் காலையில் வாங்கி, மச்சான் காலையில் வாங்கி, கடையில் வாங்கியா? கடையில் வாங்கி திங்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க முகிலண்ணா. உங்களுக்கு என்ன கடையில் வாங்கி அழகாக சாப்பிடுங்க. நாங்கள் எதையாச்சும் முகிலண்ணா. ஓகே ராஜி என்றே கூப்பிடுங்கள். நோ ப்ராப்ளம், சும்மா கேட்டு வைத்தேன். ஹரி ஹரி ஹரிஹர சுதனே. Okay okay Raji sister. Raji sister heart கொடுக்குறாங்க. Thank you very much. அனைவருக்கும் பாய். நான் போய் குழம்பு வைத்து கொண்டு வருகிறேன். சாப்பிட பசிக்குது. மணி 3 ஆகிவிட்டது. ஐஸ்கிரீம் கொடுக்குறாரு, வணக்கம் சொல்கிறாரு. Okay bye bye. Thank you very much முகிலண்ணா. பாய் பாய். சாப்பிடுங்கோ, டைம் ஆகுது, சாப்பிடுங்கோ. மதிய வணக்கம் உங்களுக்கு. ராஜி என்ன குழப்பம் சொல்லுங்க ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க ஹரி. என்ன குழம்பு வைக்கிறதுன்னு சொல்கிறதையும் சொல்லிக்கிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லைப்பா. ஆமாம் முகிலண்ணா, உங்களோட இன்னொரு சேனல்லேருந்து ஒரு இதை போட்டு போங்க. இன்னொரு சேனல்லேருந்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நேச்சர் சிஸ்டர் ஹரிஹரன் என்னோட சேனலுக்கு சப்போர்ட் செய்து விட்டார், மிகவும் நன்றியா. Okay okay. எப்பயுமே நம்ம ஹரி நல்ல சப்போர்ட்டர், என்னோட தம்பி தான். சரியா ராஜி சிஸ்டர்? ஒரு நாள் ரசம் வைங்க, ஒரு நாள் சாம்பார் வைங்க. ஆமாம் தம்பி, அப்படிதான் வச்சுக்கிட்டு இருக்கோம், ஓட்டிக்கிட்டு இருக்கோம். செட்டு ஹாய் அப்படிங்கிறாங்க நம்ம ராஜி சிஸ்டர். எனது அன்பு ஹரிஹரன் சகோ, எனது சேனலையும் அப்படியே சப்போர்ட் செய்தால் நானும் மகிழ்வேன் அப்படின்னு ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க. வணக்கம் சொல்கிறாங்க. உங்கள் லைவ் வருவாப்புல தம்பி? போறியா இல்லையா ஹரி? ஹரி, முகிலண்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணலையா? முகிலண்ணா ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட்டை போடுங்க. நம்ம ஹரி ஃபாலோ பண்ணுவாப்புல. இன்று சைவமா அங்கே ராஜி அப்படிங்கிறாங்க. இங்கே சைவம் இன்னைக்கு என்ன அது? இன்னைக்கு ஃப்ரைடே சைவமான்னு கேட்குற. ஏன் ஹரி தம்பி? என்ன தம்பி சொல்லிட்டு ராஜி சிஸ்டர் சிரிக்கிறாங்க. ஆமாம் ஹரி, முள்ளங்கி மாங்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல், அப்படியே சோறும். அப்படித்தான். ம், சூப்பர். வரவே என்னது வரேன் வரேன் முகில் வருகிறேன் அப்படிங்களாப்புல ஹரி. முகிலண்ணா ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட்டை போடுங்க. சூப்பர் ராஜேஷ் சூப்பர் அப்படிங்கிறாங்க ஹரி. ஹரி சாப்பிட்டியா ஹரி? என்ன சாப்பிட்ட? இன்னும் சாப்பிட்லையா? ஒரே முறைதான் உன்னோடு பேசி பார்த்தேன், நீ ஒரு தனி பிறவி, ஒரே மயக்கம் அம்மம்மா போதும் போதும், நீ ஒரு தனி பிறவி. இன்று வெள்ளிக்கிழமையில் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில எல்லார் வீட்லேயும் சாம்பார் தான் தம்பி. அங்கேயும் சாம்பார் தானா? ஒரு வெட்டு வெட்டுங்க. இங்கேயும் சாம்பார் தான், வேறு என்ன பண்ணுறது? ஏன் ஹரி, இப்போ சாப்பிட்டியா இல்லையா?